அனைவருக்கும் வணக்கம். நம்ம வார வாரம் திருக்குறள்ல ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஊக்கமுடைமை அப்படிங்கிற அதிகாரம் பார்க்கலாம். இந்த ஊக்கமுடைமை அப்படிங்கிறது யார் படிக்கிறாங்களோ இல்லையோ, போட்டித் தேர்வுக்கு பயிலக்கூடிய மாணவர்களாகிய நீங்கள் கண்டிப்பா படிக்கணும். ஊக்கம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் எதுங்க முக்கியமா தேவை அப்படின்னா ஊக்கம் தாங்க முக்கியமா தேவை. சரிங்களா? ஊக்கம் தான் முக்கியமா தேவை. எதனால ஊக்கம் முக்கியமா தேவை அப்படின்னா, ஒருத்தன் போட்டித் தேர்வுக்கு படிக்கிறோம் அப்படின்னா அறிவாளியா இருக்கணுமா? தேவையில்ல. அறிவாளியா இருக்கணுமா? நான் வந்து ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கணுமா? தேவையில்ல. நான் வந்து ஸ்கூல்ல எக்ஸாம்ல வந்து ஃபெயிலா இருக்கேன் இருந்துட்டு போங்க. நிறைய பேர் நீங்க இப்ப யூபிஎஸ்சி எழுதி கிளியர் பண்ண மேக்சிமம் பர்சன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்கூல் மார்க் ரொம்ப லோவாக தான் இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரிங்களா? எழுத படிக்க தெரியுதா? எழுத படிக்க தெரிஞ்சா போதும், நீ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நீ வந்து ஃபிட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஊக்கம் தான் தேவை. அந்த ஊக்கத்தை வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னு வந்து பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் குறள் நம்ம குரூப் 2ல வந்து கேட்டாங்க இல்லையா? குரூப் 2ல கொஸ்டின் வந்தது இல்லையா? உடையவர் எனப்படுவது ஊக்கம், அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. ஒருத்தன்ட்ட பொருள் இருக்கு அப்படின்னா உடையவர் எனப்படுவது, அவன் வந்து உடையவது அப்படின்னா வந்து எதுங்க அவன்கிட்ட வந்து உண்மையான பொருள் எதுங்க? ஊக்கம் தான் உண்மையான செல்வமா. ஒருத்தன்ட்ட செல்வமே அழிந்தாலும் அவன்கிட்ட தளராத ஊக்கம் மட்டும் இருந்துன்னா வைங்களேன், அவன் இழந்தது எல்லாத்தையும் மீட்டுருவான். சரிங்களா? இந்த உடையவர் அப்படிங்கிற இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, வள்ளுவர் வந்து மூணு விதமா குறிப்பிடுறாரு. இங்க வந்து ஊக்கம் அப்படின்னு சொல்றாரா, இன்னொரு குறள்ல உடையது உடைமை அப்படிங்கிறது எது தெரியுமா சொல்லுவாரு? அறிவுடைமைய உடைமைன்னு சொல்லுவாரு. சரிங்களா? இன்னொன்னு, ஒரு மனிதனுக்கு உண்மையான உடைமை எது அப்படின்னா மனைவி. சரிங்களா? உண்மையா வந்து மனைவி தான் வந்து உண்மையான உடைமை அப்படின்னு ஒரு குறள்ல சொல்லுவாரு. ஒரு இதுல வந்து அறிவை வந்து உடைமை அப்படின்னு சொல்றாரு. ஊக்கத்தை உடைமை அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்போ ஒவ்வொரு குறளுக்கும் அதுக்கு தகுந்தாற் போல வந்து சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இப்போ நமக்கு ஊக்கம் உடைமை பாருங்க. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர். உடையவர் எனப்படுவது ஊக்கம்.
ஒருத்தங்கிட்ட ஒரு செல்வம் இருக்கு அப்படின்னா ஊக்கம் மட்டும் தாங்க செல்வம். உடையவர் எனப்படுவது ஊக்கம். அது இல்லார் உடையது உடையரோ மற்று. அந்த ஊக்கம் இல்லாதவர் என்னங்க, எதை உடையவர் என்றாலும் அது வந்து உடையவர் கிடையாது. என்கிட்ட பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, எது வேணா வச்சுட்டு போ, சரிங்களா? மாட மாளிகை கூட கோபுரம் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்தது செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படின்னா என்னங்க, மாட மாளிகை கூட கோபுரங்கள் கூட வருமோ, சரிங்களா? சித்தர் பாடல்கள் ஒரு பாடல்ல இருக்கும். மாட மாளிகை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் வருமே அப்படிம்பாரு. அப்படின்னா என்ன, என்கிட்ட வந்து நிறைய வந்து மாட மாளிகை போல வீடு, பெரிய வீடு இருக்கு, கோபுரம் இருக்கு, சரிங்களா? அன்பான மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, அன்பான அப்பா அம்மா இருக்காங்க, யாருமே வரமாட்டாங்கப்பா உன் கூட. யாரு வருவா தெரியுமா? நீ ஓடி ஓடி செய்த தர்மம் இருக்கு இல்லையா, அந்த தர்மம் உனக்கு ஆபத்து அப்படின்ற நேரத்துல குதிரை எப்படி வந்து வேகமா ஒடியாந்து காப்பாத்துதோ, ஒருத்தனை வேகமா ஓடியாருதோ, அது போல அந்த தர்மம் வேகமா ஒடியாந்து உன்னை காப்பாத்தும். உன்னை ஆபத்தான நேரத்துல காப்பாற்றக்கூடியது நீ செய்த தர்மம், சரிங்களா? பட்டினத்தார் அழகா சொல்லுவாரு, அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழியம் ஒழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே, விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்தரும் மாந்திரம் சுடுகாடு மட்டே, பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே அப்படிம்பாரு, சரிங்களா? பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே அப்படிம்பாரு. அப்படின்னா என்னங்க, இந்த பாடல தான் வந்து கண்ணதாசன் ஐயா வந்து அழகா கையாண்டி இருப்பார். வீடு வரை உறவு, அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, வீடு வரை உறவு, விழியம் பொழுக மெத்திய மாதரம் மீது மட்டே. அப்போ இறந்துட்டான் அப்படின்னா கண்ணீர், கண்ணு நிறைய கண்ணு கலங்கி அழுதுகிட்டு இருக்கிற மனைவி கூட தெருவரலையும் தான் வருவா, தெருவரலையும் தான் வருவாளாம். விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்தரும் மாந்திரம் சுடுகாடு மட்டே அப்படிம்பாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா, அப்பா போயிட்டியே அப்படின்னு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அழுவானா. யார் அழுவா தெரியுமா? பையன் அழுவானா. அவன் கூட எது வரலையும் வருவான், சுடுகாடு வரலையும் தானே வருவான். பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே, பற்றி தொடரும் இருவினை. அப்ப வந்து பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே அப்படின்னா உன் கூட கடைசி வரலையும் வரப்போறது எது? பாவமும் நீ செய்த பாவமும் நீ செய்த புண்ணியமும் தான் உன் கூட வரும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? எதனால இந்த கதை இது வந்து நான் கிளாஸ் எடுக்கும்போது அடிக்கடி வந்து இது போல கதை சொல்லுவேன். இப்ப எதுக்கு திருக்குறள்ல சும்மா இந்த உடையவர் அப்படின்னு வந்து சொன்னதனால சொல்றேன், சரிங்களா? இந்த கதையில இருந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் நிறைய வருது, சரிங்களா? ஏன் அப்படின்னா அந்த ஒரு ஒரு கான்செப்ட், ஒரு கதை சொல்றேன் அப்படின்னா அதை அப்படி ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஏன்னா இது எதோ பாட்டு சொல்றான். லாஸ்ட் குரூப் 4ல ஒரு கொஸ்டின் கேட்டாங்க இல்லையா, ஆப்பசைத்த குரங்குதனை போல், பட்டினத்தார் பாட்டுங்க. எத்தனை பேர் கிளாஸ்ல கவனிச்சிங்கன்னு தெரியல. இந்த பட்டினத்தாருக்குடைய கதையை வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பேன். நான் விளக்க பொய் பேசி நவநிதியம் தேடி நலனொன்றும் அறியான் ஆரியரை கூடி பூ பிளக்க வந்த புற்று ஈசல் போல புல புலவன களவன புதல்வர்களை பெற்று காப்பதற்கும் வகையறியீர் கைவிடவும் மாட்டீர் ஆப்பசைத்த குரங்குதனை போல் அகப்பட்டீர் என்றென்றும் அகப்பட்டீரே அப்படின்னு வந்து பட்டினத்தார் வந்து ஒரு பாடல்ல புலம்புவார். சரிங்களா? ஓகே, இப்ப நம்ம குறளுக்கு வரலாம். இப்ப கவனிங்க, இது இப்ப குரூப் 2ல 2 நாளைக்கு முன்னாடி கேட்டாங்களே, உடையவர் எனப்படுவது என்னங்க? ஊக்கம் தாங்க. ஒரு தண்டை பொருள், ஒரு தண்டை உடைமை அப்படின்னா ஊக்கம் மட்டும்தான் உன்ட்ட இருக்கு. மத்த எந்த பொருள் உன்ட்ட இருந்தாலும் அது வந்து உடைமை அப்படின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஓகே, ஊக்கம் அப்படின்னா என்ன? மன எழுச்சி. மன எழுச்சினா என்னங்க? மன எழுச்சினா என்ன? ஊக்கம், மன எழுச்சி, தைரியம். சரிங்களா? எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம். சரிங்களா? ஓகே, மற்ற அப்படின்னா வேறு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த குறள் போலாமா? ஓகே, இந்த குறளை பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை. சரிங்களா? உள்ளம் உடைமை உடைமை, உள்ளம் உடைமை உடைமை. சரிங்களா? இதோட எடுத்துக்கணும். சரிங்களா? உள்ளம் உடைமை உடைமை. அடுத்தது பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் அப்படிம்பாரு. ஒருத்தனுக்கு உடைமை அப்படின்னா எது? ஊக்கம்தான் உடைமை. சரிங்களா? இந்த இதுல என்ன சொல்லுவாரு அப்படின்னா, உள்ளம் உடைமை, எது உண்மையான உடைமை அப்படின்னா இது வந்து உடைமை அப்படிங்கிற பொருள், உடையது அப்படிங்கிற பொருள். இதுல என்ன அப்படின்னா ஊக்கம் அப்படிங்கிற பொருள். சரிங்களா? அப்ப உள்ளத்தோட உடைமை, உள்ளத்திற்கு சொந்தமானது எதுனா ஊக்கம் தாங்க சொந்தம். அதான் உள்ளம் உடைமை உடைமை. அப்ப இந்த உடைமை அப்படிங்கிறது உடையது, சொந்தமானது அப்படின்னு அர்த்தம். இந்த உடைமை அப்படிங்கிறது ஊக்கம்னு அர்த்தம். அப்ப உள்ளத்திற்கு, மனசுக்கு சொந்தமே வந்து, மனசுக்கு எந்த பொருள் தேவை அப்படின்னா வந்து எது தேவை? ஊக்கம் தான் தேவை. சரிங்களா? பொருள் உடைமை என்ன பண்ணும்? உங்ககிட்ட இருக்காதான், நீ நிக்காம ஓடி போயிடும், உங்ககிட்ட தங்காது. சரிங்களா? பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும் அப்படிம்பாரு. சரிங்களா? ஓகே, உடைமை அப்படின்னா செல்வம், நில்லாது நிலையில்லாது, நீங்கி விடும்னா பிரிந்து விடும். சரிங்களா? ரொம்ப அருமையான குறளுங்க. ஆக்கம் அதர்வினாய் செல்லும், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. இதுல என்னங்க சொல்றாங்க? ஆக்கம் அதர்வினாய் செல்லும், எனக்கு புரியலையே. அதர்னா என்ன? அதர்னா வழின்னு அர்த்தம். அதர்னா வழி. சரிங்களா? ஆக்கம் அதர்வினாய் செல்லும். ஆக்கம்னா என்ன? செல்வம். செல்வம் வழி கேட்டு செல்லுவான். அவன் 6th புக்ல நீங்க படிச்சிருப்பீங்க, ஓல்டு புக்ல காலதர் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. காலதர், கால் கூட்டல் அதர்.
கால் கூட்டல் அதர். கால்னா காற்று, அதர்னா வழி. அப்ப காற்று வரும் வழி, சன்னலுக்கு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அப்ப கால்னா காற்றுன்னு சொல்லுவோம், அதர்னா வழின்னு சொல்லுவோம். ஓகே, சரிங்களா? ஓகே. அப்போ அதர் ஆக்கம் செல்வம் வந்து வழி கேட்டு போவோமா? யாருகிட்ட வழி கேட்டு போவோம்? அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. அப்போ தளராத ஊக்கம் உடையவன் கிட்ட செல்வம் வழி கேட்டு போவோம். சரிங்களா? தளராம ஊக்கம் உடையவன்ட்ட செல்வம் வந்து அவன் வீடு எங்க இருக்கு, நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு செல்வமே தானா வழி கேட்டு போமா? யாருக்கிட்ட? அசைவிலா தளராத ஊக்கமுடையவர்களிடம் ஆக்கம் வழிகேட்டு செல்லும் அப்படின்னு சொல்றாரு. ஆக்கம்னா செல்வம், அதர்னா வழி, உழை அப்படின்னா இடம். சரிங்களா? உழைனா இடம். அடுத்த குறள் பார்க்கலாமா? ஓகே. வெள்ளத்து அணையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. ஓகே, உங்களுக்கான கொஸ்டின். இந்த வெள்ளத்தனையது மலர் நீட்டம் அப்படிங்கிறது என்ன அணி அப்படின்னு சொல்லுங்க. சரிங்களா? இதில் பயின்று வந்துள்ள அணி என்ன அப்படின்னு சொல்லுங்க. ஓகே, வெள்ளத்தனையது மலர் நீட்டம். ஓகே, இப்போ ஒரு குளத்துல வந்து ஒரு மலர் பூத்திருக்கு. சரிங்களா? ஒரு தாமரை மலர் வந்து பூத்திருக்கு அப்படின்னு வச்சுப்போம். இப்ப குளம் இருக்கு, இதுல வந்து தாமரை மலர் வந்து பூத்திருக்கு. இந்த தாமரை மலரோட உயரம் எதனோட உயரம்? நீரின் உயரம் எந்த அளவு இருக்கோ அந்த அளவு தான் வந்து தாமரையோட உயரம். சரிங்களா? நீரின் உயரம் உயரத்துக்கு தகுந்தது போலதான் வந்து தாமரை மலரோட உயரம். சரிங்களா? அப்போ ஒரு தண்ணீரின் அளவுதான் அதில் மலர்ந்துள்ள பூவின் உயரமும். சரிங்களா? அதான் வெள்ளத்து அணைய மலர் நீட்டம், மலர் நீட்டம். சரிங்களா? மாந்தர்தம் உள்ளத்து அணைய உயர்வு. எப்படி வந்து தண்ணீரோட அளவு, அந்த தண்ணீரோட அளவு தான் அந்த தாமரையோட அளவும் இருக்கும், அந்த மலரோட அளவும் இருக்கும். அது போல உன் உள்ளத்துல இருக்கிற மனத்தோட அந்த ஊக்கத்தின் அளவுதான் உன்னோட உயர்வு இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து ஒரு ஹையர் பொசிஷன் போகணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து தளராத ஊக்கம் வச்சிருக்கோம் அப்படின்னா நம்மளோட உயர்வும் அந்த எண்ணம் போல் வளரும். சரிங்களா? அதனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறாங்க இல்லையா? சரிங்களா? அப்போ தண்ணீரின் அளவு அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவு அது போல, அது போலன்னு வந்துருச்சு. அது போலன்னு வந்தா என்ன அணி? அதுவும் மறைந்து வந்துருச்சு. சொல்லுங்க. மனிதரின் வாழ்க்கையில் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே. சரிங்களா? அப்போ நம்ம இப்போ இருக்கிற நிலைமை நம் மனதில் உள்ள ஊக்கத்தின் அளவை பொறுத்ததே. சரிங்களா? நம் எதிர்காலத்தில் அடையக்கூடிய உயரமும் நாம் இப்போது இருக்கும் மனநிலையின் அளவை பொறுத்தது. சரிங்களா? அப்போ நம்ம வந்து வைக்கிற பொசிஷனை ஹையரா வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல அந்த ஊக்கமே என்ன பண்ணும், அந்த இடத்துக்கு கொண்டு போய்விடும். சரிங்களா? அதனாலதான் எண்ணியது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ நம்ம மனசு வந்து எதை எண்ணுதோ அதை நம்மளால கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறது விதி. சரிங்களா? அந்த பிரபஞ்ச விதின்னு சொல்றோம் இல்லையா? நம்ம மனசு எதை விரும்புதோ அதை நம்மளால கண்டிப்பா அச்சீவ் பண்ண முடியும். நம்ம மனசு விரும்பாததை நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது. நம்மளே இப்போ உதாரணத்துக்கு என்னால குரூப் 4ல மட்டும்தான் போக முடியும் அப்படின்னு உங்க மனசு வந்து டிசைட் பண்ணதுன்னா குரூப் 4 தான். இல்ல நான் வந்து யூபிஎஸ்சிலேயே போயிட்டு உட்காருவேன் அப்படின்னு உங்க மனசை நினைக்குது. உங்க மனசை நினைக்கிறத உங்களால அடைய முடியும். அடைய முடிவதை மட்டுமே உங்கள் மனம் நினைக்கும். சரிங்களா? அப்போ வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு. இது என்ன அணி அப்படின்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சரிங்களா? ஓகே. நம்ம எண்ணுவதெல்லாம் உயர்வை பற்றியே எண்ண வேண்டும். சரிங்களா? நம்ம எண்றோம், நம்ம வந்து திங்க் பண்றது எல்லாமே எப்படி இருக்கணும்னா ஒரு ஹையர் பொசிஷன்லேயே நம்ம வந்து நம்மளை வந்து திங்க் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? அது கை கூடாவிட்டாலும் அவ்வாறு எண்ணுவதை விடக்கூடாது. சரிங்களா? மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஒருவேளை அதை நடக்காம போலாங்க, ஏதோ ஒரு கால சூழ்நிலை. சரிங்களா? தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அது போல நம்ம அந்த இதுல சொல்லுவாங்க, தெய்வத்தாலே உனக்கு வந்து இந்த வேலை கிடைக்கணும்னு உன் கட்டத்தே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்படின்னு வச்சுங்க, உன் கட்டத்திலே வேலைக்கு போகணும்னு இல்லை அப்படின்னு வந்து ஒருத்தவங்க வீட்டுல சொல்றாங்கன்னா, நீ முயற்சி பண்ற இல்லையா, உன் முயற்சிக்கு ஏத்த பலன் கிடைத்தே தீரும் என்பது விதி. சரிங்களா? அதான் தெய்வத்தான் ஆகாது, தெய்வத்தாலே ஒண்ணும் செய்ய முடியல, முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். உன்னோட முயற்சி வந்து அதுக்கான கூலியை வந்து கொடுத்துட்டு தான் போகும். சரிங்களா? அது போலதான் உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல். நீ வந்து எண்ணுவதை எல்லாமே வந்து உயர்வா எண்ணிக்கிட்டே இருக்கணும். மற்றதை தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. அந்த எண்ணம் நடக்காம போனாலும் நீ வந்து உன்னை உயர்வாக எண்ணுதலை விட்டுவிடக் கூடாது அப்படின்னு வந்து சொல்றாரு. சரிங்களா? உள்ளுவதுன்னா எண்ணுவது, தள்ளினும் கை கொடுக்காமல் போயினும். சரிங்களா? தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. ஒரு வேளை வந்து அதை கிடைக்காம போனாலும் நீ வந்து மனம் தளரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அடுத்த ஒரு பார்க்கலாமா? அடுத்து பாருங்க. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பிற் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர், உடம்பை மறைக்கும் அளவுக்கு அன்புகளால் புண்பட்டும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல் ஊக்கமுடையவர்கள் அழிவு வந்தவிடத்தும் தளர மாட்டார்கள். அது என்ன?
ஒரு போருக்கு போறோம், யானையை கூட்டு போறாங்க. அந்த போர்ல அந்த யானை மீது அம்பு விட்டு உடம்ப தொலைச்சி எடுத்துருச்சுங்க அம்பு. அப்பவும் அந்த யானை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு 10 பேர் ஒரு 100 பேரை கொன்னுட்டு தான் சாகும். அதான் உடம்பை மறைக்கும் அளவுக்கு அன்புகளால் புண்பட்ட போதும். கும்பகர்ணன் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க ராமாயணத்துல. வாழ்க்கையில சாக போறோம்னு தெரிஞ்சு போருக்கு போனது 2 பேரு. இன்னைக்கு போனா நான் செத்துருவேன் அப்படின்னு தெரிஞ்சே போருக்கு போனது 2 பேரு. ஒருத்தர் கும்பகர்ணன், இன்னொருத்தர் கர்ணன். இவங்க 2 பேர் தான் சாக போறோம், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டே போருக்கு போயிருப்பாங்க. அப்ப கும்பகர்ணன் வந்து தன்னோட அண்ணன் கிட்ட வந்து எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு, ராவணன் கேட்கல. நீ பண்றது தப்பு அப்படின்னு சொல்லி பாக்குறாரு, ராவணன் வந்து கேட்கல. அப்போ கடைசியா வந்து கும்பகர்ணன் என்ன தெரியுமா சொல்லுவாரு? சரி, நான் எவ்வளவு சொல்லியும் நீ வந்து மனசு மாறுறதா இல்ல, சீதையை நீ கொண்டு விடுறதா இல்ல, நான் இன்னைக்கு போவேன், நான் இன்னைக்கு போயிட்டு நான் இறந்துட்டேன்னு செய்தி உனக்கு வரும், நான் இறந்துட்டேன்னு செய்தி வந்துருச்சுன்னா நீ இந்த போரை நிறுத்திடணும், நம்மளோட குலவிளக்கான நம் மேகநாதனை, அதாவது இந்திரஜித்தை நீ போருக்கு அனுப்பக்கூடாது. ஏன் அப்படின்னா அவன் வந்து இந்திரனையே வென்றவன், அப்படிப்பட்ட ஒரு மாவீரனை நம்மளோட மகனை போர்ல அனுப்பி அவனையும் வந்து இழந்துறாத அப்படின்னு வந்து கும்பகர்ணன் சொல்லிட்டு போவார். அப்படி சொல்லிட்டு போகும்போது போர்ல நிறைய வானர சேனைகளை எல்லாத்தையும் அழிப்பாரு அப்படின்னு வந்து கதை வரும். அப்போ ராமர் என்ன பண்ணுவாராம், வில்லு விட்டு கும்பகர்ணனோட ஒரு கையை துண்டிச்சிடுறாரு. அப்ப கும்பகர்ணனோட கை விழுகுது இல்லையா, அப்ப விழும்போது ஆயிரக்கணக்கான வானர சேனைகளை அழிக்கணும். இன்னொரு கையை அம்ப விட்டு கொள்றாராம், அப்பவும் இன்னொரு ஆயிரக்கணக்கான வானர சேனைகளை அழிக்கும். கடைசியா அவரோட தலையை எடுக்கும்போது அவரோட உடம்பு விழுவுது இல்லையா, விழுந்து அப்படியே பிறண்டு நிறைய பேரை கொன்னு சாவடிப்பாராம். சரிங்களா? என்னதான் அவரு இறந்தாலுமே அவரோட உடம்பால அப்படியே உருண்டு உருண்டு நிறைய பேரை கொன்னு சாவடிப்பார். சரிங்களா? அது போல சிதைவிடத்து உள்கார் உறவூர் புதையம் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு அப்படின்னா, உடம்பை மறைக்கும் அளவு அம்புகளால் புண்பட்ட போது யானை எப்படி வந்து ஊக்கம் தளராம வந்து நிறைய பேரை போயிட்டு அழிக்குதோ, அது போல என்னது ஊக்கம் உடையவர்கள் எந்த நேரத்திலுமே தளர மாட்டாராங்க, அவங்களுக்கு மனச்சோர்வே வராதாம். சரிங்களா? அப்போ அவங்களுக்கு அந்த எந்த தருவாயிலையும் வந்து அவங்களுக்கு வந்து மனச்சோர்வே வராது. நீங்க பாளையக்காரர்கள் படிச்சிருப்பீங்க, சரிங்களா? பாளையக்காரர்கள் வந்து படிச்சு, இப்ப உதாரணத்துக்கு நம்ம வந்து கட்டபொம்மன் வரலாறு படிச்சிருப்பீங்க. எத்தனை பேரு கட்டபொம்மனோட சகோதரர் ஊமத்துரையோட வரலாறு படிச்சிருக்கீங்க? கட்டபொம்மனை நாலே நாள்ல வீழ்த்திட்டாங்க.
சரிங்களா? கட்டபொம்மனை நாலே நாள்ல வீழ்த்திட்டாங்க. ஆனா ஊமத்துறையை வீழ்த்துறதுக்கு 4 மாசம் ஆச்சு. சரிங்களா? அப்ப பாஞ்சாலங்கோட்டையில அக்னியோ, கர்னல் அக்னியோ இருக்கார் இல்லையா, பாஞ்சாலங்கோட்டையில வந்து அந்த கோட்டையை தரமட்டமாக்குறாரு. சரிங்களா? கிட்டத்தட்ட அந்த ஒரு 18 பவுண்ட் எடையுள்ள பீரங்கியை கொண்டு வர்றாரு. உலகத்திலேயேங்க அலெக்சாண்டரை எதிர்த்து கூட 18 பவுண்ட் அந்த பீரங்கியை பயன்படுத்தலைங்க. பூலித்தேவனுக்கும் ஊமத்துறைக்கு மட்டும்தான் அந்த பீரங்கியை பயன்படுத்துறாங்க. பீரங்கியை பயன்படுத்தி அந்த கோட்டையை அழிச்சிருப்பாங்க. அப்ப அழிச்சு அந்த ஊமத்துறையும் செவத்தையும் எப்படியோ தப்பிச்சிருவாங்க. சரிங்களா? ஆனா அந்த கோட்டைக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேல இருப்பாங்க அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்குள்ள. அதுல ஒரு வயசானவருக்கு இந்த குடல் இருக்கு இல்லையா, அப்படியே குடலை கிழிச்சு குடல் வெளில வந்திருக்கும். உயிருக்கு போராடிக்கிட்டு இருப்பாரு. சரிங்களா? அப்ப உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கும்போது அப்போ மெக்காலே இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் போயிட்டு செக் பண்ணுவாங்க. வயசானவர் மீச நல்லா பெருசா வச்சிருக்காரு. அப்ப பெருசா வச்சிருக்கிறவரு என்னைய வந்து எவன் கொன்னான், என்னைய கொல்றதுக்கு எவன் வந்து இந்த அளவு முயற்சி பண்ணா, உங்க தலைவரை நான் பார்க்கணும் அப்படின்னு அந்த மீச பெருசா வச்சிருக்கிற வயசானவர் சொல்றாராம். சரி, இப்படி சொல்றாங்களே அப்படின்னு ஒரு சேரை எடுத்துட்டு வந்து வச்சு அதுல அந்த வயசானவர் அந்த இடுப்புல வந்து துணியை புடிச்சு கட்டி அவரை உட்கார வச்சு தூக்கிட்டு போறாங்க. போயிட்டு கர்னல் அக்னியை முன்னாடி நிப்பாட்டுறாங்க. சேர்ல நிப்பாட்ட வைக்கிறாங்க. நிப்பாட்ட வச்ச உடனே நீ யாரு அப்படின்னு அக்னியோ கேட்கிறாரு. சரிங்களா? அப்ப வந்து சொல்றாரு, ஓ நீ தான் வந்து என்னை கொல்றதுக்காக வந்து வந்த தலைவனா, சரிங்களா, நீ தான் என்னை கொல்றதுக்காக வந்து அந்த வெள்ளைக்காரனோட தலைவனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாளையக்காரனோட சாவு எப்படி இருக்கும்னு நீ கண்ணால பாக்கணும் இல்லையா அப்படின்ட்டு இப்படி மீச ரெண்டையும் அவன் முன்னாடி உயிர் போற தருவாயில கூட இப்படி மீச ரெண்டையும் இப்படி வருடி விட்டுக்கிட்டு அப்படியே சாய்வாராம். இதை பார்த்து அக்னியும் மிரண்டு போயிடுவாராம். ஏன் அப்படின்னா அக்னியும் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பெரிய மருது சின்ன மருது கடைசி தூக்கு போடுற நேரத்துல என் முன்னாடி தலை குனிஞ்சிருந்தா அவனை உயிரோட விட்டுருப்பேன். கில்ட்டி ஃபீல் வந்து தலை குனிஞ்சிருந்தா அவனை உயிரோட விட்டுருப்பேன். ஆனா அவனோட தலை குனியில அப்படியே நிமிர்ந்து நெஞ்ச நிமிந்துக்கிட்டு நின்னானோ, அதனாலேயே அவனோட நான் தூக்குல போடுறோம் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு இருந்தவர் தான் அக்னியும். அப்படிப்பட்ட ஒரு முன்னாடி ஒருத்தர் மீசை அப்படி தூக்கி விட்டு பாளையக்காரனோட சாவு எப்படி இருக்கணும்னு நீ பார்க்கணும் இல்லையா, நாங்க கோழைங்க கிடையாது, சரிங்களா, நாங்க வந்து மத்தவங்க போல கோழைங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மீசை இப்படி முறுக்கி இப்படி இப்படி சீவி விட்டு அப்படியே இப்படி சாய் வரோம். சரிங்களா? அப்போ அந்த அளவு மரண தருவாயில கூட அவங்க என்ன பண்றாங்க, அவங்க பெருமையை நிலைநாட்டினாங்க. சரிங்களா? அதான் சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம்பீர் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு. அப்ப களிறு ஒரு யானை எப்படி அம்பால தொலைச்ச போதும் அதோட பெருமையை நிலைநாட்டுதோ அது போல எந்த ஒரு தருவாயிலையும் தன்னை இழிவா தன்னை தாழ்ந்து நினைச்சிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிங்களா? ஓகே. உறவோர் அப்படின்னா ஊக்கமுடையவர். உரம்னா என்னங்க? உரம், நெஞ்சுரம். சரிங்களா? அடுத்து பாருங்க, உள்ளம் இலாதார் எய்தார்.
உள்ளம் இலாதார் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் சிறகு. வல்லியம்னா என்னங்க? ஈகை குணம். ஊக்கம் இல்லாதவர் இவ்வுலகில் யாம் மன்னா வன்மை உடையோம் என்று தம்மை தாம் எண்ணி மகிழும் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள். அப்படின்னா என்னங்க? உள்ளம் இலாதார் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. ஒண்ணும் இல்ல, கொடை கொடுக்குறோம் இல்லையா, அடுத்தவனுக்கு நம்ம கொடை அளிக்கிறோம் இல்லையா, அதுவே பெரிய போதை. சரிங்களா? கர்ணன் வந்து இடது கையால கொடுக்கறது வலது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு வந்து கொடை கொடுக்குறாரு இல்லையா? அப்போ மனசு இருந்தாதானே நம்மளால கொடை கொடுக்க முடியும். சரிங்களா? மனசு இருக்கிறது என்ன பண்ணும்? ஊக்கம் வேணும். சரிங்களா? எது பண்ணாலும் எது நடந்தாலும் கவலை, எந்த பொருள் அழியுதே கவலைப்படக்கூடாது, கொடுக்கணும். சரிங்களா? அப்போ ஒருத்தன் பிச்சை கேட்கறான், கையை நீட்டிட்டான் அப்படின்னாலே நம்மள்ட்ட இருக்கிற 5ஓ 10ஓ கொடுத்துடணும். ஏய் உனக்கு என்னடா கை கால் நல்லா தானே இருக்கு, அவன் அவனோட தன்மானத்தை இழந்து உன்கிட்ட கையை நீட்டிட்டான், அவன் அதை வச்சு ஏதோ பண்ணிக்கிறான், கொடுப்பது உன் கடமை அப்படிம்பாங்க. சரிங்களா? அப்போ உள்ளம் இல்லாதார் எய்தார், உள்ளம் இல்லாதவங்க எய்த மாட்டாங்க, கிடைக்காது. எது கிடைக்காது? இந்த உலகத்தில் வல்லியம் என்னும் செருக்கு, நான் வந்து பெரிய கொடை வல் அப்படிங்கிற கர்வம் யாருகிட்ட இருக்காது அப்படின்னா ஊக்கம் இல்லாதவர்கள்கிட்ட அந்த கர்வம் இருக்காதாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த குறள். பரியது கூர்ங்கோட்டத்து ஆயினும் யானை வெறுவும் புலிதாக்குறின். பரியது அப்படின்னா ஒண்ணு இல்ல, பெரியதுன்னு அர்த்தம். சரிங்களா? கூறும் கோட்டது, கூர் கோட்டது அப்படின்னா கோட்டது பெருசா தந்தத்தை வச்சிருக்குங்க. சரிங்களா? பெரிய தந்தங்களை வச்சிருக்கிற யானை வெறுவும் புலிதா குறின், ஊக்கத்தோட ஒரு புலி, சிறிய புலி ஊக்கத்தோட தாக்குது அப்படின்னா என்னதான் பெருசா இருந்து பெரிய தந்தங்களை வச்சிருந்தாலும் அந்த யானையை அஞ்சுமா. சரிங்களா? யாருகிட்ட? ஊக்கத்தோட தாக்கும் புலியிடம். சரிங்களா? யானை பருத்த உடம்பை உடையது, கூர்மையான கொம்புகளை உடையது ஆயினும் ஊக்கம் உள்ளதாகிய புலி தாக்கினால் அதற்கு அஞ்சும். சரிங்களா? நம்ம வந்து ஹனி பேஜர் அப்படின்னு ஒண்ணு பார்க்க ஒரு விலங்கை பத்தி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஹனி பேஜர் உருவத்துல சின்னதா இருக்கும், ஆனா எல்லா மிருகங்களையும் எதிர்க்கும் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அது போல. சரிங்களா? அடுத்த குறள் பாருங்க. ஓகே. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃது இல்லார் மரமக்களாதலே வேறு. நோட் பண்ணிக்கங்க. மரமக்கள், இது போல இந்த மரம்ங்கிற வார்த்தை வந்ததுனாலே அதை நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஒருவனுக்கு வலிமையானது ஊக்க மிகுதியே. ஒருத்தனுக்கு வலிமை அப்படிங்கிறது எதுங்க? உடல் வலிமை கிடையாதுங்க, மன வலிமை தான். சரிங்களா? ஊக்க மிகுதியே. ஊக்க மிகுதியேன்னு என்ன? உதாரணத்துக்கு ஊமத்துறையை எடுத்துக்கலாமே. குமாரசாமின்னு சொல்றோம் இல்லையா, ஊமத்துறைய.
ஊமைத்துரை பார்க்கறதுக்கு எப்படி தெரியுமா இருப்பாரு? அவரால் வாய் பேச முடியாது, பிறவி ஊமை. கட்டபொம்மனோட தம்பி ஊமைத்துரை பிறவி ஊமை, குமாரசாமிங்கிறது பேரு. ஆனா ஒரு ஊமைங்கிறதுனால எல்லாமே ஊமைத்துரை அப்படின்னு வந்து பேர் வச்சுட்டாங்க. சரிங்களா? பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் எல்லாமே அவரை சாமி சாமின்னு தான் கூப்பிடுவாங்க, ஊமைத்துரைன்னு கூப்பிட மாட்டாங்க, சாமி சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா அவர் எப்படி தெரியுமா இருப்பாரோ, ஒரு ஹேண்டிகேப்டுங்க, வாய் பேச முடியாது, ஆள் பார்க்கறதுக்கு ஒல்லியா தான் இருப்பார் ஊமைத்துரை. சரிங்களா? ஆனா கட்டபொம்மனை விட ஊமைத்துரைக்கு தான் அந்த வலு இருந்தது. சரிங்களா? ஏன் அப்படின்னா வெள்ளையர்கள் வந்து பெரிய மருது சின்ன மருது இருக்காங்க இல்லையா, அவங்கள ஒரு கட்டத்துல புடிச்சிட்டாங்க, கொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப பெரிய மருது என்ன சொல்றாரு, ஆளுக்கு ஒரு பக்கம் திசையில பிரிஞ்சு ஓடிடலாம், தப்பிக்கிறவங்க தப்பிச்சுக்கிங்க, இல்ல வெள்ளைக்காரன்ட்ட அடிபட்டு சாவறவங்க செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்போ பெரிய மருது 5 நிமிஷம் பேசுறாரு, சின்ன மருது ஒரு 5 நிமிஷம் பேசுறாரு. ஆனா வாய் பேச முடியாத ஊமைத்துரை அரை மணி நேரம் பேசியிருக்காரு. அரை மணி நேரம் பேசியிருக்காருங்க மக்கள் முன்னாடி. சைகையிலே அப்படியே பேசுவாராம். பேசிட்டு ஒரு புல்லை அப்படியே புடுங்குவாராம். புல்லை புடுங்கிட்டு அதை இப்படி பிச்சு அப்படி ஊதுவாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த புல்லு வெள்ளைக்காரனாம், அவனை புடுங்கி அவன் இதுக்கு சமம் அப்படிம்பாராம். சரிங்களா? அந்த அளவு அரை மணி நேரம் பேசியிருக்காராம். அப்ப வந்து நம்ம வந்து பயந்து ஓடக்கூடாது, எதிர்த்து நின்று சண்டை போடணும் அப்படிம்பாரு. சரிங்களா? அப்போ உரமொருவருக்கு உள்ள வெறுக்கை ஒருவனுக்கு வலிமையானது எது? ஊக்கம் மிகுதியே. அந்த ஊக்கம் இல்லாதவர் மரங்களை போன்றவர். சரிங்களா? அதாவது வந்து வடிவால் வந்து மக்களை போல இருந்தாலும் அவங்க வந்து மரத்திற்கு ஒப்பானவர்கள். சரிங்களா? ஔவையார் சொல்லுவாங்க இல்லையா, கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்கள், சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பெரிய மாட்டாதவன் நன்மரம். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையெல்லாம் நல்ல மரங்கள். கவ கொம்பு காட்டுல இருக்கிற மரம் மரம் கிடையாதுப்பா. ஒரு சபை நடுவே, சான்றோர்கள் இருக்கக்கூடிய சபை நடுவே படிக்க தெரியாம நிக்கிறான் பாத்தியா, பேச தெரியாம நிக்கிறான் பாத்தியா, அவன் மரம் அப்படிம்பாங்க. சரிங்களா? ஔவையார் சொல்லுவாங்க. ஓகே, இதுல இருந்து கேட்ட கொஸ்டின்ஸ், அதாவது இப்போ ரீசெண்டா குரூப் 4ல கேட்டாங்க இல்லையா, உடையது அப்படின்னு கேட்டாங்க இல்லையா, ஊக்கம். ஓகே, இந்த இதை வந்து பயிற்சி வினாக்கள் ஆன்சர் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி நினைக்கிறேன், அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஒவ்வொன்றுக்கு ஆன்சர் பண்ணுங்க. கமெண்ட்ல வந்து ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன ஆன்சர்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா?